திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
டம்பரிவேல் பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
முகனை அறிவில் ஆடும் சோதரனே முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே. சென்னி நகர் சேவகா என்று திருநீர் அணிவார்க்கு மேவ வாராதேவினை மேவ வாராதேவினை.
நீர்க்கு வினை வாராதே வினை.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தேவராய சுவாமிகள் அருளி செய்த கந்தர் கவசங்கள் ஆறு.
ஸ்ரீ கந்தர்
அந்த கந்தர் கவசங்கள் ஆறில் நம்ம திருப்பரங்குன்றம் பார்த்துட்டோம். இப்போ திருச்செந்தூர் தேவசேனாபதி. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கவசம்தான். சஷ்டியை நோக்க சரவண பவனார்னு பாடுவோம். அந்த கவசத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். எங்களை மாதிரி தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவை நல்ல ஆதரவு கொடுங்க. இப்போ தான் நம்மளுடைய பதிவு முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். குரல் வெண்பா.
அமரரிடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி.
காப்பு நேரிசை.
இது வந்து குரல் வெண்பான்னு கொடுத்துருக்காரு. இது நேரிசை வெண்பா.
துதிப்போர்க்கு
துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம், நெஞ்சு பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும், நிஷ்டையும் கை கூடும் நிமலரருள் கந்த சஷ்டி கவசம்தனை அமரரிடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி.
போம் போம் பதிப்போர்க்கு பழித்து கதி தோங்கும் நிச்சயம் கை கூடும் கந்த
சஷ்டியை நோக்க சரவண பவனா. ரெண்டு திருச்செந்தூர் தேவசேனாபதி கவசம். சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டரு குதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மையல் நடஞ்செய்யும் மகிழ்வாகனார் கையில் வேலாலென் காக்க வென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலா என் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேசகுரமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனார் சடுதியில் வருக. ரகண பவ சரரரரரர ரிகண பவ சரி ரி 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 ரகண பவ சரரரரரர ரிகண பவ சரி ரி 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 வினபவ சரவண வீரா நமோ நம நிபவ சரவண நிர நிர நிரண வசர அனப வருக வருக. அசுரர் குடிகெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமம் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளியையும் நிலை பெற்றென் முன்னித்தம் ஒளிரும் சண்முகன் தீயும் தனியொளியொவ்வும் குண்டலியான் சிவகுகன் தினம் வருக. ஆறு முகமும் அணிமுடியாரும் நீரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தென்புய தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்புரி நூலும் முத்தணி மார்பும் செப்பழகுடைய திருவயிருந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராவும் இரு தொடையழகும் இணை முழந்தாலும் திருவடியதனில் சிலம்பொலி முழங்க செககன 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 செகன மொக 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 மொகன நக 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 நகன டிகு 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 குண டிகு குண டிகுண ரர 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 ர ரி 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 to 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 டு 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 டகு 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 டிகு டங்கு டிங்குகு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து என்றனையாளும் ஏரகச் செல்வா மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா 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 வேசமும் லீலா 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 வினோதனென்று உன் திருவடியை உறுதி என்றென்னும் என்றலை வைத்துன் இணையடி காக்க என்னுயிர் குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடி புனை நெற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதி செவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க முப்ப திருப்பல் முனைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க கன்னமிரண்டும் கதிர்வேல் காக்க எண்ணிலங்கழுத்தை இனிய வேல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரிலா முளை மாத்திருவேல் காக்க வடிவேல் இரு தோள் வலம் பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுபதினாறும் பருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விலங்குவேல் காக்க சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க நானாங் கயிற்றை நல்வேல் காக்க ஆண் பெண் குறிகளை அயில்வேல் காக்க பிட்டமிரண்டும் பெருவேல் காக்க வட்ட குதத்தை வல்வேல் காக்க பனைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க கணைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க ஐவிரலடியினை அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க முன் கை இரண்டும் முரண்வேல் காக்க பின் கை இரண்டும் பின்னவளிருக்க நாவீர் சரஸ்வதி நற்றுணையாக நாபி கமலம் நல்வேல் காக்க முப்பா நாடியை முனைவேல் காக்க எப்பொழுதும் என எதிர்வேல் காக்க அடியேன் வசனம் அசைவுள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க வரும் பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க அரையிருள் தன்னில் அணையவேல் காக்க.
ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க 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 கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்க தாக்க தாக்க தடையற தாக்க பார்க்க பார்க்க பாவம் பொடிபட பில்லி சூனியம் பெரும் பகையகல வல்ல பூதம் வலாஷ்டிச பேய்கள் அல்லற்படுத்தும் அடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியும் கொல்லிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராட்சதரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட இருசி காட்டேறிய துன்ப சேனையும் எல்லிலும் இருட்டிலும் எதிர்படும் மன்னரும் கனபூசை கொள்ளும் காளியோடு அனைவரும் விட்டாங்காரரும் மிகு பல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட ஆனையடியினில் அரும் பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீன் முடி மண்டையும் பாவைகளுடனே பல கலசத்துடன் மனையீர் புதைத்த வஞ்சனை தனையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓது மஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலைந்து குலைந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட காலது தாளனை கண்டார் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்விட்டலறி மதி கெட்டோட படியினில் முட்ட பாச கயிற்றால் கட்டுடன் அங்கம் கதறிட கட்டு கட்டியுருட்டு கால்கை முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு மொழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலா பற்று பற்று பகலவன் தணலெறி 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 தணலதுவாக விடு விடு வேலை வெருண்டது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் பூரா கடிவிட விஷங்கள் கடி துயரங்கம் ஏறிய விஷங்கள் எளிதினில் இறங்க ஒலிப்புஞ் சுளுக்கும் ஒரு தலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூளை சயம் குன்மம் சொக்கு சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல் விப்பிரிதி பக்க பிளவை படர்தொடை வாழை கடுவன் படுவன் கைத்தால் சிலந்தி பற்கு தரணை பருவரையாப்பும் எல்லா பிணியும் என்றனை கண்டால் நில்லாதோட நீ என கருள்வாய் ஈரேழுலகமும் என குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மண்ணால் அரசரும் மகிழ்ந்துறவாட உன்னை துதிக்க உன் திருநாமம்.
கனக பூசை நகமும்
சரவண பவனே சைலொளி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே பவமொழி பவனே அரி திருமருகா அமராவதியை காத்து தேவர்கள் கடும் சிறை விடுத்தாய். கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவேல் முருகா தணிகா சலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனி பதிவாழ் பாலகுமார ஆவினன் குடிவாழ் அழகிய வேலா செந்தில் மாமலையுறும் செங்கல்வராய சமராபுரிவாழ் சண்முக தரசே காரார் குழலால் கலைமகள் நன்றாய் எண்ணாவிருக்க யானுனை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவினன் பூதியை. நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன் அருளாக அன்புடன் ரட்சி அன்னமும் சொன்னமும் மெத்த மெத்தாக வேலாயுதனா சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைக்குரு வாழ்க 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 மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வாரண துவசம் வாழ்க வாழ்க வெண்வறுமைகள் நீங்க. எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யினும் பெற்றவன் நீ குரு பொறுப்பது உன் கடன் பெற்றவள் குறமகள் பெற்றவளாமே. பிள்ளை என்றன்பாய் பிரியம் அளித்து மைந்தன் என் மீதும் மனம் மகிழ்ந்தருளி தஞ்சமென்றடியார் தழைத்திட அருள் செய்.
கந்த சஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தேவராயன் பகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆசாரத்துடன் அங்கம் துளக்கி நேசமுடன் ஒரு நினைவதுவாகி கந்த சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்தாறுரு கொண்டு ஓதிய ஜெபித்து உகந்து நிரணிய அட்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசை மன்னரென்பர் சேர்ந்தங்கருளுவர் மாற்றலரெல்லாம் வந்து வணங்குவர். நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதனெனவும் நல்லெழில் பெறுவர். எந்த நாளும் மீரெட்டாய் வாழ்வர். கந்தர் கைவேலாம் கவச தடியை வழியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியார் காண வெருண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும். நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்துரு சங்காரத்தடி அறிந்தனதுள்ளம் அஷ்டலட்சுமிகளில் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை துணிந்தகை அதனால் இருபத்தேழ்வர்க்கு வந்த முதலித்து குருபரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்னை தடுத்தாட்கொள்ள என்றெனதுள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி. தேவர்கள் சேனாபதியே போற்றி. குரமகள் மணமகி கோவே போற்றி. திரமிகு திவ்ய தேகா போற்றி. இடும்பாயுதனே இடும்பா போற்றி. கடம்பா போற்றி. கந்தா போற்றி. வெற்றி புனையும் வேலே போற்றி. உயர்கிரி கனக சபைக்கோர் அரசே மயில் நடமிடுவோய் மலரடி சரணம். மயில் நடமிடுவோய் மலரடி சரணம். மயில் நடமிடுவோய் மலரடி சரணம். சரணம் சரணம் சரவண பவ ஓம். சரணம் சரணம் சண்முகா சரணம். சரணம் சரணம் சரவண பவ ஓம். சரணம் சரணம் சண்முகா சரணம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இந்த கந்த சஷ்டி கவசத்தில் இந்த இரண்டாவது கவசத்தை தான் நம்ம சிறப்பாக பாடுறோம். முதல் கவசத்தையெல்லாம் விட்டுட்டோம். இதையெல்லாம் பாடினா நம்மளுக்கு என்னெல்லாம் கிடைக்கும்னு பாருங்க.
ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு, ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறு முறை நீங்கள் படிக்கணும். ஒரு நாள் நீங்கள் ஒரு நாளைக்கு முப்பத்தாறு முறை படிக்கலைன்னா கூட பரவாயில்ல, ஒரு முறை படிங்க, மனம் உருக படிங்க. ஜெபித்து உகந்து நீர் அணிய அட்டதிக்குள்ளோர் அடங்கலும், அஷ்ட திக்கில் இருக்கிறவங்களும் அடங்கி நமக்கு நம்ம பேச்ச கேட்பாங்க. திசை மன்னர் என்பர் சேர்ந்து அங்கே அருள்வர். அப்படி மற்றவங்கெல்லாம் வந்து வணங்குவாங்க. நவ கோள்களும் மகிழ்ந்து நன்மைகள் செய்யும். நவமதன் எனவும் நல்லெழில் பெறுவர். என்னாலும் ஈரட்டாய் வாழ்வர். அப்படி ஒரு சீரும் சிறப்புமாக வாழ்வாங்க. கந்தர் கை வேளாம் கவச தடியை, இந்த கவசத்தை நம்ம பாட பாட வழியாய் காணும். நம்மளுக்கு முன்ன வழியாக போகும், நம்மளுக்கு வழி விடுவார் வேலவன் க கூடவே வருவார். வழியாய் காண மெய்யாய் விளங்கும், விழியார் காண வெருண்டிடும் பேய்கள். இதெல்லாம் நம்ம சொல்லிக்கின்னு போகும்போது இந்த கவசம் சொல்லிக்கின்னு வரானே அவனை பார்த்த கண்ணில் பார்த்ததுன்னா ஓடிடுமா. பொல்லாதவரை பொடி பொடியாக்கும். நம்மளை யாரெல்லாம் ஒழிக்கணும்னு நினைக்கிறாங்க அவங்களெல்லாம் குத்தி குதறி பொடி பொடி ஆக்கிடும். நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்துரு சங்காரத்தடி. இது நல்லவங்க மனசில் அப்படியே நடனம் ஆடும். அறிந்தனது உள்ள அஷ்டலட்சுமிகளில் வீர லட்சுமிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை துணிந்த கை அதனால் இருபத்தி ஏழ்வர்க்கு உவந்து அமுது அளித்த குருபரன் பழனி குன்றிலே இருக்கும் என் அப்பனே, சின்ன குழந்தை சேவடி போற்றி என்னை தடுத்தாட்கொண்டு எனது உள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி. இந்த மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், இதை பாடுங்க அப்படின்னு சொல்லி அருமையாக நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இந்த கந்த சஷ்டி கவசம் இன்னைக்கு ரெண்டாவதாக நம்மளுக்கு இடம்பெறுது. திருச்செந்தூரில் அருளி செய்திருக்காரு. திருச்செந்தூர் கந்த சஷ்டி கவசம் இது. திருச்செந்தூர் தேவசேனாபதி கவசம் இன்னைக்கு நம்ம பாடினது. இப்போ நம்ம இதுக்கு அடுத்து வரப்போகிறது இன்னும் திரு ஆவினன்குடி தண்டபாணி மூணாவது, நாலாவது திருவேரகம் சுவாமி மலை குருநாதன், ஐந்தாவது குன்றுதோர் ஆடும் குமரன், ஆறு பழமுதிர்ச்சோலை பரமகுரு. இந்த இன்னைக்கு ஏன் மொத்தத்தையும் பாடினேன்னு கேட்டிங்கன்னா, நேற்றே நம்ம ஏன் ரெண்டாக பிரித்து போட்டோம்னு சொல்லிட்டு தான் அதை மொத்தமாக பாடிட்டேன். ஏன்னா இந்த கவசங்களை முழுசாக பாடினா தான் நல்லது, உடம்புக்கும் கேட்கறதுக்கும் மனசுக்கும் எல்லாத்துக்கும். அதனால தான் நேரம் எடுத்துக்கின்னு ஆனாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு முழுமையாக நீங்கள் கேளுங்க. இதை பாதியிலெல்லாம் விட்டுட்டு போகாதீங்க. கேட்டு முருகப்பெருமானுடைய திருவருளை நீங்களும் பெறணுன்றது தான் எங்கள் முருகப்பெருமான் எங்கன்னு சொல்லக்கூடாது, ஏன்னா நான் நிறைய உரிமை எடுத்துக்கிறேன்னு நினைக்காதீங்க. அப்படி ஓடி வந்து நம்மளுக்கு துணை செய்வார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல், ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம்.
வாழ்க சீரடியாரெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.